சுமார் மூவாயிரத்தி எழுநூறு படிக்கட்டுகள் பாதை கொண்ட நைனாமலை இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நாமக்கல்லிலிருந்து புதன் சந்தை செல்லும் வழியில் அமைந்துள்ளது இந்த நைனாமலை. மூவாயிரத்தி எழுநூறு படிக்கட்டுகள் கொண்ட படிக்கட்டு பாதைகள் வழியாக வந்தால் இந்த நைனாமலையை அடையலாம். மேலும் தற்பொழுது கார் வருவதற்கான பாதை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து சுமார் அரை மணி நேர நடைப்பயணத்தில் நாம் இந்த நைனாமலையை வந்தடையலாம். அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மண்டபம், மண்டபத்திலிருந்து வரக்கூடிய படிக்கட்டுக்கள் பாதை, இந்த படிக்கட்டுக்கள் பாதை வழியாக வந்தால் உள்ளே வரக்கூடிய நைனாமலை, நைனாமலையினுடைய மூலவர் கோபுரம், அம்பாள் உற்சவர் அம்பாள் முன்னே செல்லக்கூடிய நுழைவாயில். இது நைனாமலை, நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள நைனாமலை.